வணக்கம். உலகத்தில் இருக்கிற மிகப்பெரிய டூலிப் கார்டன் நெதர்லாண்டில் இருக்குது. அங்கே தான் நாங்கள் இந்த காணொலி எடுக்கிறேன். இந்த காணொலியை முழுமையாக பாருங்கள், அவ்வளோ அழகாக இருக்கும்.
நெதர்லாந்தின் அழகு, பூக்களின் வண்ணம், பசுமையின் அழகு, நெதர்லாந்தின் நகரங்கள், பூக்களின் வண்ணம், புன்னகை பூத்த சுவாசம், பசுமையின் அழகு, பசுமை கண்களில் கனவில் நெதர்லாந்தின் அழகு, வானடு நீந்தா நிலம், நெதர்லாந்தின் நகரங்கள், கவிதை பேசும் வீதி, பூக்களின் வண்ணம், சுவர்க்கம் பூமியில், பசுமையின் அழகு, மனதின் ஓவியம், நெதர்லாந்தின் அழகு, சூரியன் தட்ட
எங்கே நிற்கிறேன்னு பாருங்க, டூலிப் டூலிப் கார்டனுக்கு முன்னாடி நிற்கிற பாருங்க. நெதர்லாண்டில் யூகேலேருந்து இதை பார்க்குறதுக்குண்டே வந்திருக்கு. இந்த ஒரு இடத்தை பார்க்குறதுக்காண்டியே நெதர்லாண்டு வந்திருக்கிறேன். ஃபுல்லாக இந்த வீடியோ பாருங்கள், இப்படி இருக்க போகுது. நெதர்லாண்டில் இருக்கிற கீக்கின் ஆஃப் கார்டனில் தான் நான் நிற்கிறேன். மறந்துடாமல் நீங்கள் இங்கே வாரேன்னு சொன்னால் ஆன்லைனில் டிக்கெட் எடுத்துகிட்டு வாங்க. நேரடியாக எடுத்தால் எங்களுக்கு டுவெண்ட்டி ஃபைவ் பா ஈரோ வந்து சார்ஜ் பண்ணாங்க. ஆன்லைனில் டுவெண்ட்டி. ஒரு ஆளும் கொஞ்சம் காசை சேமிக்கலாம். சரி, அப்படியே என்ட்ரன்ஸை காட்டிட்டு டிக்கெட்டை காட்டிட்டு வந்து முன்னுக்கே பார்த்தா மிகப்பெரிய ஒரு பிரம்மாண்டமான ஒரு கட்டிடம் இருக்கும். அதான் நீங்கள் இந்த பார்த்து கொண்டிருக்கிறீங்க. இதுக்குள்ளே போகிற போய் என்ன சில பார்க்க போகிறோம்டா, இங்கே பல மில்லியன் வகையான டூலிப் தாவரங்கள் வகை வகையாக வந்து கலர் கலராக சிவப்பு, மஞ்சள், பச்சை இப்படி நிறைய வந்து இருக்கும். பார்க்குறதுக்கு அவ்வளோ பிரம்மாண்டமாக இருக்கும், அவ்வளோ அழகாக இருக்கும். ரெண்டு பக்கங்களும் அப்படி பூத்து பூத்து குலுங்கும். உள்ளே வாங்க, நான் காட்டுறேன் எப்படி இருக்க போகண்டு பாருங்கள். அவ்வளவுக்கு நிறைய மில்லியன் கணக்கில் இங்கே இருக்குது. இது வந்து ஒரு ரிசர்ச் சென்டர் மாதிரி பார்க்குறதுக்கு இருந்துச்சு. உலக நாட்டிலேருந்து பல மில்லியன் கணக்கான மக்கள் வந்து இந்த ஏப்ரல் மாதம் நெதர்லாண்டுக்கு வாரதே இந்த பூங்கா, இந்த டூலிப் கார்டனை பார்க்குறதுக்காக வேண்டிய அவ்வளோ சனம் வரும். பார்த்தாலே உங்களுக்கு தெரியும். முக்கியமாக வந்து நான் சொல்ல பாருங்க, இது ஃபுல்லாக பூ, எல்லாமே விதம் விதமான பூ, ஃபுல்லாக பூ.
பசுமையின் அழகு, மனதின் ஓவியம், நெதர்லாந்தின் அழகு, சூரியன் பட்ட
நான் இந்த இடத்த பற்றி சொல்லவே தேவையில்லை, உங்களுக்கு பார்த்தாலே தெரியும். இங்கே எத்தனை மில்லியன் வகையில் பூக்கள் வந்து வகை வகையாக இருக்குது, கலர் கலராக இருக்குதுண்டு. கிட்டத்தட்ட அவங்க சொல்கிறாங்க நெதர்லாந்தில் ஏழு மில்லியன் பூக்களுக்கு மேலே, அதாவது தாவரங்களுக்கு மேலே வகைப்படுத்தி அதை பராமரித்து கொண்டு வருவாங்களாம். இங்கே வந்து டூலிப் ஃபெஸ்டிவல் அண்டே நடக்கும் ஒவ்வொரு வருடமும். அதாவது ஏப்ரல் மாதம் தொடங்கி அது ஒரு மாதம் ரெண்டு மாதம் வரைக்கும் அப்படியே பூத்து குலுங்க, நெதர்லாந்து அப்படியே பூத்து குலுங்கும் பூக்களால். இதை பார்க்குறதுக்குண்டே உலகத்திலிருந்து நிறைய மக்கள் வருவாங்க. அப்போ என்னன்னு சொன்னால், நீங்கள் நெதர்லாந்தில் வந்துட்டு ஆம்ஸ்டர்டாமில் வந்து இறங்கினீங்கன்னு சொன்னால் ஆம்ஸ்டர்டாமில் கிட்டத்தட்ட முப்பதுலேருந்து நாற்பது நிமிஷம் தான் இந்த இடம் அமைஞ்சிருக்கு. அப்போ அங்கேருந்து பஸ்ஸு பஸ் கூட இந்த இதுக்குண்டு தனியார் பஸ் கூட ஓடுது இந்த கார்டனுக்கு வாரதுக்காக வேண்டி. இந்த இதில் வந்து ரெயினில் வரலாம், இப்படி நிறைய ஃபெசிலிட்டிஸ் இருக்குது. அதெல்லாம் வடிவாக பார்த்து கொள்ளுங்க. நிறைய ட்ரெயின், அவ்வளோ பெரிய டிக்கெட் காசு வராது. ஆம்ஸ்டர்டாமுக்கு வந்தீங்கன்னு சொன்னால் அங்கேருந்து நாங்கள் பஸ்லேயே வரலாம். அடுத்தது இங்கே நிறைய பார்க்கிங் வசதிகள் எல்லாமே இருக்குது. இப்போ முக்கியமாக இன்னொரு செக்ஷன், அதுக்குள்ளே வந்து ஒரு பெரிய இன்னொரு ஒரு இது வந்து ஃபுல்லாக ஒக்கிட் மரம். உங்களுக்கு ஒக்கிட் பூ தெரியும், நாங்கள் இலங்கை இந்தியாவில் இப்படி இருக்கும். இதில் வகை வகையாக கலர் கலராக வச்சுருக்காங்க. இங்கே பாருங்க எத்தனை வகை பார்க்குறதுக்கு அப்படி இது வந்து கனவு உலகமாக இருந்துச்சு எங்களுக்கு பார்க்குறதுக்கு. அந்த அளவுக்கு பூக்களால் நிறைஞ்சி வளைஞ்சிருக்கு. நிறைய பேர் வந்து ஃபோட்டோ எடுக்கிறது சொல்ல வார்த்தையே இல்லை. ஆங்காங்கே நிறைய ரெஸ்டாரண்ட் இருக்குது, சின்ன சின்ன உணவகங்கள் இருக்குது. பயப்படாமல் நீங்கள் சாப்பிடலாம். நிறைய வகையான உணவுகள் இருக்குது, சாப்பிடலாம், பிளேண்டி குடிக்கலாம். ஏன்னா பரந்த தேசம், நிறைய ஏக்கர் கணக்கில் இருக்குது. அப்போ நடக்கக்குள்ளே டயர்டாகுங்க. இப்போ அங்கங்கே ஒரு ரெஸ்டாரண்ட் இருக்குது, டாய்லெட் வசதிகள் இருக்குது. இங்கே பாருங்க, இந்த ஒரு இடத்துல குட்டியாக ஒரு இங்கே பாருங்க பேன் மாதிரி வச்சுக்கொண்டு அங்கங்கே விற்கிறாங்க. ஸோ நீங்கள் கவலையே பட வேணாம், டயர்டாகுவீங்க. ஆனால் ஒரு கோப்பியோ ஒரு ட்ரிங்கோ ஒரு என்னத்தையோ வாங்கி கடிச்சிட்டு நடக்கலாம். இதுதான் ஹைலைட். இங்கே பாருங்க, இதெல்லாம் பூக்கள் இன்னும் எம்டிஆர் இருக்குது தானே, இதெல்லாம் இன்னும் பூக்கள். இன்னும் இப்போ தான் நான் ஏப்ரல் மாதம் முதல் வீக்கெண்டபடியாக நான் எடுத்தது. இதெல்லாம் பூத்து குலுங்கும். இப்போ தான் இந்த கண்டு முளைக்க தொடங்கியிருக்கு. அங்கால மஞ்சள் தெரியுது, இதெல்லாம் பார்த்தா தெரியுது. நான் மேலே ஏறி இருந்து எடுக்கிறேன் இந்த காட்சியை பாருங்கள் எப்படி இருக்குன்னு. ட்ரோன் ஷாட்டும் இருக்குது பின்னாடி, ஆ கடைசியில் அதை இணைச்சி விட்றேன்னு பாருங்கள் எப்படி இருக்குன்னு. அவ்வளோ வித்தியாசமான ஒரு அந்த உணர்வுகளை தூண்டுது.
பம்பரத்தை பார்த்தாச்சு, பம்பரத்தை பார்த்தாச்சு. இப்போ ஒரு இன்னும் ஒரு முக்கியமான ஒரு இடத்துல நிற்கிறேன்னு பாருங்கள். லூதிஸ் இந்த இடத்துல பாருங்க. இன்னும் ஒழுங்காக பூக்கள், அதான் பிரச்சனை. என்னன்னு சொன்னால் ஏப்ரல் மாதம் பெஸ்ட்டுன்றபடியாக அது வந்து இன்னும் பூக்க தொடங்கலை. அடுத்தடுத்த மாதங்களில் எல்லாமே பூத்து குலுங்கும், அவ்வளோ அழகாக இருக்கும். மறந்துடாமல் இது சம்மரை மிஸ் பண்ணிடுறாங்க. நாங்கள் என்ன முக்கியமாக வெளியிட பார்க்கவே இல்லை, இப்போ தான் பார்க்க போகிறோம் பாருங்கள். எல்லா அந்த டூலிப் கண்டும் தான் கொஞ்சம் பூக்க தொடங்கி பாருங்கள். இதில் நிறைய பூக்கல்ல, அவ்வளோ பூத்தா ஒவ்வொன்றும் இதுதான் அழகு. சரியா? இங்கே பாருங்க, எவ்வளவு அந்த வட்டிவா ஓட மாதிரி ஓடைய அமைச்சாங்களா இல்லை அது தானே அமைஞ்சிருக்கான்னு தெரியல. வளைஞ்சு வளைஞ்சு அந்த அருவி மாதிரி ஓடுது. நிறைய பேர் ஃபோட்டோ எடுக்கிறாங்க. ஆ இதெல்லாம் பார்க்குறதுக்கு சும்மா அந்த மாதிரி இருக்குது. வாங்க, நான் இன்னொரு லொக்கேஷன் காட்டுறேன், எப்படி இருக்குன்னு பாருங்க. டர்ன் பண்ணி அந்த பக்கம் காட்டுறேன். இது எப்படி இருக்குது? பர்பிள் கலர், ஊதா நிறத்தில் இருக்குது. இந்த இடத்துல வந்து இந்த ஃபோட்டோ பிடிக்கிறார்கள் இருக்காங்க இல்லையா? எல்லா இடத்துலையும் போய் ஃபோட்டோ பிடிக்கிறார்கள். அவங்களுக்குரிய இடம் தான் இது. எங்கே பார்த்தாலும் அவ்வளோ சீனரி இருக்குது. ஃபோட்டோ தான் எடுக்க வேண்டியது, எடுத்து எடுத்து அப்லோட் பண்ண வேண்டியது. அந்த அளவுக்கு ஒவ்வொரு லொக்கேஷனும் வித்தியாசமாக இருக்குது. பர்பிள் கலர், ஊதா கலர் பார்க்குறதுக்கு வாவ். இது இங்கே பாருங்க, இந்த அருவி வந்து ஃபுல்லாக இந்த ஏரியா ஃபுல்லாக ஏக்கர் கணக்கில் சுற்றி சுற்றி இருக்குது. பாலம் இருக்குது. நான் காட்டுறேன், எல்லா இடமும் காட்டுற முடிஞ்சிருக்கு. வர இந்த பாலத்துக்கு மேலால் அங்காலையும் இஞ்சாலையும் எவ்வளோ அழகாக இருக்கும் பாலம். பாலத்துக்கு மேலால் நடந்து கொண்டு வரைஞ்சி வர எப்படி இருக்குன்னு பார்த்தீங்களா? இந்த இடம் போன இடத்துக்குள்ளே இந்த இடம் தான் எனக்கு உண்மையாகவே பிடிச்ச இடம். அவ்வளோ ஒரு டோட்டலி ஒரு வேறு உலகத்தில் இருக்கிற மாதிரி ஒரு உணர்வை வந்து தரும். இங்கே பாருங்கள், முன்னாடி நல்ல ஐஸ்கிரீம் ஷாப்பெல்லாம் இருக்குது. ஐஸ்கிரீம் எல்லாம் குடிச்சு கொண்டு இந்த அழகை ரசிக்கிறது தான் வேலை. இதெல்லாம் பாருங்கள் எப்படி இருக்குன்னு பாருங்க. நிறைய பேர் நிறைய பேர் இப்போவே இப்போ தான் ஸ்டார்ட் பண்ணது. ஜனவரி ஃபஸ்ட் வந்து தொடங்கி மே இல்லை அப்படி முடிய மாட்டேன்னு நினைக்கிறேன். ஆனால் இப்போவே இவ்வளோ கூட்டம்னு சொன்னால் யோசிச்சு பாருங்கள். இப்போ இன்னும் போக போக இவ்வளோ சன கூட்டமாக இருக்கும்.
மரங்களில் இன்னும் இலையே வந்து வரவே இல்லை. இப்போ தான் அது துளிர்க்குதுன்னு நினைக்கிறேன். அதுக்கிடையில் என்ன இந்த பூட ஒரு ஸ்பெஷல்னு சொன்னால், இந்த மார்ச் கடைசி மார்ச் மாதத்தில் கடைசியில் ஸ்டார்ட் பண்ணிடும் அது பூக்கிறதுக்கு. ஏப்ரல் மாதம் மே மாதத்தில் அவங்களோட இது முடிஞ்சிடும். முக்கிய அவங்களோட இதுதான் அந்த காடுன்ற பேர் வந்து. வாங்க இன்னொரு வழியாக சுற்றி காட்டுறேன். சுற்றி கொண்டே இருக்கலாம். நடக்கு நடக்க நடந்து நடக்கணும். நிறைய நடந்தால் தான் நிறைய காட்சிகளை பார்க்க. கொஞ்சம் பாருங்க, வானவில் தெரியுது. அங்கே பாருங்கள், அந்த தண்ணியில் வான வானவில் கலர் தெரியுது, ஏழு நிறங்கள். அங்கே பாருங்கள், அவ்வளோ அழகாக இருக்குண்டு. சரி, நான் முடிஞ்ச அளவுக்கு சுற்றி காட்டுறேன். நான் நடந்து நடந்து ஏழா ஏக்கர் கணக்கில் ஆயிரக்கணக்கில் ஏக்கர் இருக்குன்னு நினைக்கிறேன். ஃபுல்லாக ஒரு நாள் வேணும் இதுக்குள்ளே சாப்பிட்டு இதுக்குள்ளே எல்லா ஃபோட்டோவும் எடுத்து போடுறதுக்கு ஒரு நாள் ஒன்று குறைஞ்சது. ஏன்னா அந்த அளவுக்கு நிறைய விஷயம் இருக்குது. இந்த சொட்டை பாருங்க எப்படி இருக்குண்டு. இப்போ தான் அது பூக்க தொடங்குது. இல்லைன்னு சொன்னால் அப்படி பூத்து குலுங்கும். நெதர்லாந்தில் நிறைய நாள் நிற்கலை, ரெண்டு நைட் தான் தங்கினது. தங்கின ஒரு இடத்தை வந்து பார்த்தீங்கன்னா அப்படி ஒரு காடு, அந்த காட்டுக்குள்ளே ஒரு பங்களா ஹவுஸ், அப்படி அழகாக இருந்தது. அந்த வீடியோவும் நான் போடுவேன், அடுத்த வீடியோவில் போடுறேன் பாருங்கள் எப்படி இருக்குன்னு பாருங்கள். இப்போ தான் பூக்க தொடங்குது. ஆ என்னென்னு சொன்னால், நாங்கள் தங்கின இடம் வந்து பெரிய பார்க்குறதுக்கு அந்த காட்டுக்குள்ளே ஒரு பங்களா ஹவுஸ், ஒரு பங்களா இல்லை நிறைய பங்களா ஹவுஸில் இருக்குது. அந்த பங்களா ஹவுஸ் எப்படி செட்டப்பில் இருக்குது, எங்கே ப்ரைஸ் எவ்வளோ இருந்துச்சு, இந்த இடத்துல இருந்து ஆம்ஸ்டர்டாமுக்குள்ளேருந்து எவ்வளோ தூரத்தில் அந்த இடம் இருந்துச்சு, இப்படி நிறைய விஷயங்களை நாங்கள் பார்க்க போகிறோம். அடுத்த காணொளி உண்மையாக இதை விட இன்னும் ஒரு நல்ல காணொலியாக இருக்கும். அது நிறைய பேருக்கு பிரயோசனமாக இருக்கும், ஆம்ஸ்டர்டாமுக்கு வாராக்களுக்கு. மறந்துடாமல் என்னோட தொடர்ந்து இணைச்சிருங்க. நெதர்லாந்து தொடர்ந்து இத்தாலி ரோமுக்கு போட்டாங்க, அதில் இருக்க வீடியோவும் தொடர்ந்து வரும், அதையும் பாருங்கள். அங்கே ரோம் ஃபுல்லாக சுற்றி பார்த்துருக்குறோம். இங்கே பாருங்கள், இப்போவே வந்து கார் ஃபுல்லாகிட்டு போக போக அடுத்த மாதம் எல்லாம் எவ்வளோ சனம், கார் பார்க்கிங் இடம் இருக்காதுன்னு நினைக்கிறேன். அந்தளவுக்கு இப்போவே மக்கள் கூட்டம் அதிகரிச்சிட்டு உலக உலகத்திலிருந்து எல்லா நாட்டிலேருந்து இங்கே வராங்க. இந்த டூலிப் ஃபெஸ்டிவலை நெதர்லாந்தில் பார்த்து ரசிப்பதற்காக தொடர்ந்து நீங்கள் எங்களோட இணைஞ்சிருங்க. இன்னும் ஒரு காணொலியில் உங்களை சந்திக்கிறேன். மிக்க நன்றி.